விருது வழங்கிய மேடையில் சீமானை பற்றி பேசிய பாண்டே குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். JFW உடைய அச்சீவர்ஸ் அவார்ட் 2025 அப்படிங்கிற இந்த நிகழ்வில் சமீபத்தில் பாண்டே அவர்கள் கலந்துக்கிட்டு அதே நேரம் எலெக்ஷனை பற்றியும் பேசியிருக்காரு. மிக முக்கியமான விஷயம், அரசியல் விமர்சகர் அப்படின்னாலே எல்லாரை பற்றியும் கேட்டுதானே ஆகணும். அந்த வகையில் அவர்கிட்ட ஒவ்வொருத்தவங்களை பற்றியுமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களிடமும் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா என்ன கேட்பீங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது அவர் சற்றும் யோசிக்காமல் முதல்ல அண்ணனுடைய படம் வந்த உடனே எங்கள் அண்ணன் அப்படின்னு சொன்ன அந்த விடயம் இருக்குல்ல, மற்ற யாருக்குமே அந்த அளவுக்கு அவர் எதுவும் பேசலை. இன்னும் சொல்லப்போனால் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் படம் போடும்போது கூட சற்று யோசித்துட்டு அவர் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதை கண்டு கொள்ளாமல் போவது, அதாவது தம்மளை திட்டுறாங்க அப்படின்னும் போது அதை புறந்தள்ளுவதை அவர்களுக்கே தெரியாத அளவுக்கு அமைதியாக கடந்து போகணும். ஏன்னா அரசியலில் எல்லாருமே தேவை. அதனால் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி நம்ம பேசிடக்கூடாதுங்கிற விஷயத்தை அவர் பதிவு செய்தார். ஆனால் seeman அவர்களிடம் என்ன கேள்வி முன்வைப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் seeman அவர்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் எப்போவுமே தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அந்த நீங்கள் சொல்கிற அந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுல ரெண்டாவது வார்த்தையாக இருக்கிறது தேசியம்தான். அந்த தேசியத்துக்கும் உங்களுக்கும் என்னதானே பிரச்சனை, ஏன் அதை ஒன்றா பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைப்பதாக பாண்டே அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த விருது வழங்கும் விழாவில் மேடையில் அண்ணன் seeman அவர்களை பற்றி படம் வரும்போது இவர் கேட்ட ஒரு கேள்வியாக அது பார்க்கப்படுகிறது. இதே போல் நமக்கும் சில கேள்விகள்லாம் இருக்குது. அது அண்ணன் seeman அவர்களிடம் இதெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணம்லாம் இருக்குது அப்படின்னா அண்ணன் seeman அவர்களிடம் என்ன கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தோன்றதுங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.